ஆமா, நாடும் வீடும்
அதிலிருந்து என் நாடும் என்னுடைய வீடும் வாழ்ந்து போனபடியே இருக்கிறது.
ஓ ஆமாங்க.
அப்படியே முதலாவதாக வந்தவனிடத்திலே நாடு கேட்டால் நாடு இல்லை என்று சொல்லிவிட்டேன்.
ஆமாம், நாடு கேட்டால் சொல்லிவிட்டீர்கள்.
பதில் தூதாக சஞ்சீவா முனிவரிடத்திலே நாடாண்டவனாரே
சத்தியமா முனிவரிடத்தில் நாடாண்டவர் நாடே, காட்டையாண்டவர் காடே.
நாடாண்டவர் நாடே நாடு கிடையாது என்று சொல்லி
பேசாதீங்கம்மா.
டேய்
ஐயோ ஒண்ணு இல்லைங்க, இதோ இவரு
போன பேசலாம் போன பேச
டேய், யார் கோண பேசுறீங்க?
திடீர்னு கோவம் வந்துச்சுன்னா தூக்குக்கு மாட்டி போறாரு.
டேய், நாங்க தூக்க மாட்ட மாட்டோம், தூக்கு மாட்டுறோம்டா.
அது தெரியுங்க, உன் குடும்பம் போய்க்குதே.
டேய்,
டேய், யார் கோண பேசுறீங்க?
அப்பா
கிட்டே வர.
அப்படியே சத்தியமா முனிவரிடத்திலே நாடு இல்லை என்று சொல்லி அனுப்பினேன்.
ஆமா ஆமாங்க சொல்லி அனுப்பினீர்கள்.
ஆனால் பாண்டவர் உடவில்லை.
ஆமாங்க, யாரை அனுப்பினார்கள்?
மூன்றாவதாக தூது யார் அனுப்பினார்? பின்னமாய் நாடு கட்டான். முன்னே வந்து பின்னமாய் நாடு கட்டான். நாடு இல்லை என்றால் போருக்கை சண்டை கட்டான்.
போடுங்க அந்த அது உக்காந்துங்கிறாங்க, போட்டுங்க.
தக்காதோர்
சைலன்ஸ்மா, பேசாதம்மா.
தக்காதோர் அண்டாரண்டே சித்தராதரயவழு தந்தே மிக்காவே அழுத்து காட்டும் மேன்மையாய் முத்துநாடத்தி பக்குவமுடைய ஞானே சிவன் பாதத்தையே வேண்டுவோர்க்கெல்லாம்
உடனே பாடு
பக்குவமுடைய ஞானே
அப்படின்னா வெள்ளை பொண்ணு
சிவன் பாதத்தை வேண்டுவோர்க்கெல்லாம் கைகாணி போல் விளங்கும் கடவுள் தந்தருள்வாம் போற்றி.
அங்கதான் பல்லையாடு கொண்டு என்ன பண்ணாத
போட்டா
ஐங்கரன் தன்னை ஈன்ற அரகரா கைலை வாசா.
ஐயரன் தன்னை ஈன்றே அரகரா கைலை வாசா.
மங்கை பார்வதி நேசா மான்மயோ கைலை. உங்கவர் போற்றும் பாதா புனிதனே திவ்ய போதா.
உங்கவர் போற்றும் பாதா புனிதனே திவ்ய போதா.
எங்கோ நான் உன்னை துதித்தேன் இறங்கியே அழுவாயே.
செல்லு செல்லு சாப்பிடா உண்மைதா குழந்தா.
வாங்கம்மா. அப்பா போடுவான் பையன் போடாது.
திங்கள் சந்திரையாய் போற்றி, திருபுரம் அரித்தாய் போற்றி, மங்கையோர் பாகம் போற்றி, மான்மையோர் தனிதாய் போற்றி.
போயிடுமா?
தூங்காவெண்ணிலையாய் போற்றி, தூளாங்கும் கண்ணா போற்றி, எங்கள் நாயகனே போற்றி, ஈசனே போற்றி.
அரசே, மந்திரி அவர்கள் வந்தனும்.
மந்திரியாரே, ஆசிரா தனமா வந்து பயந்திருங்கள். மாமா
மருமகனே,
மாமா நல்லிய மாமா, மருமக பிள்ளை துரியன் வந்தவனுக்கு
மருமகனே, மருமகனே, ஆசி ஆசி நன்றாக.
அப்படியாகட்டும்.
எந்த மாதிரி மாமாடா?
டேய், எங்க மாமாவா?
டேய்
ஐயா அவரு
டேய், மாமாவின் அளவை கண்டு ஏனா ஒரு கண்டு எல்லாமே வேண்டும்.
ஆ ஆமாங்க, உருள் பெரும் தேருக்கு
ஏனா சிறிய அச்சாணி என்று சொல்வார்கள்.
அம்மா துண்டுதான் அச்சானிங்க.
தெரியுமா துண்டு? ஆமா, கடுகு சிரித்தாலும் காரம் குறையாது.
அதான் மரியாது.
இவர் கடுகுன்னு நினைக்காத, இவர்கிட்ட காரம் நிறைய இருக்குது,
ஆஹா தெரிஞ்சுங்க.
டேய் டேய்
டேய்
காரமா வந்துரும்.
ஆ
காவல் ஏறி விடுறா வாடா.
ஆ, சொன்ன காரம்
ராஜா வணக்கம்.
ஆ இவன் இவரு யாரத்தோட சரி அவரு?
இறக்கி கொடுப்போம். ஆஹா, எனக்கு ஒரு ஆள் வந்தாத்தா ஒரு கைப்பிடி.
திரும்புடா, அடிபாடுறா,
டேய் டேய்
இரு இரு இருக்கு சரி செய்யுங்க.
சொல்ற வேலை மட்டும் செய்யு.
நகரா, நின்றா.
அதான் பாருங்க, இவர் ஏத்தி
மாமா
மருமகனே,
விடுறது இறக்கி விடுறது வேலையாகுது.
மந்திரியாரே, இருவரும் சென்று ஓய்வு எடுத்துக் கொள்ளுங்க. மாமா உங்களுக்கு பின்பால்
போ,
ஆட்டு மருமகனே, அழைக்கும் போது வருகின்றேன்.
நீங்க போங்க.
நீதான் வரணும்.
ஆ, அப்படியாகட்டும்.
ஆமா அரசே, சென்று ஓய்வெடுத்துக் கொள்கிறேன்.
ஆ, அவ்வளவுதான், முடிஞ்சு போச்சு, போலாம்.
ஆமா, பெஜ பெஜாரா இருக்கு போய் படுங்க.
ஏய்,
ஆ ஆ ஐயா, ஆஹா எதுவும் கிடையாது.
அரசே, போறதுக்கு முன்னாடி எதுனா ஆ எது வேணாவா?
ஆஹா
சரி விடு, சென்று வருகிறேன் அரசே.
நீ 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 போங்க, எங்க ஆயா அனுப்புற உள்ள போ.
அப்படியே
டீ டீ போடாது கூட உங்களுக்கு.
கை காலு ஆமா ரொம்ப இதுவா இருக்கு.
அதான் கைகளை அழுத்தி விடும். ஆமாங்க, ஆ பெஜாரா இருக்கும். எப்பா ஐயா, எங்க இருந்துங்க பூச்சான்ட்டு ரெண்டுத்தியா?
அப்படியே புச்சாரத்துக்கு ஆடா மாடாட
ஐயா ஐயா ஐயா, ஜாதி எடுத்துக்குன்னா வைக்க மாட்டேங்குங்க ஐயா.
நீ சும்மா இருக்கிறியா?
ஐயா, அதான் என் மேல இந்த தப்பு இருந்தாலும்
உன் வாய் சும்மா இருக்குதா? அப்படி இருந்தாலும் மூன்றாவது தூதாக வந்தவர் காட்டிலே ஆட்டைய மாட்டிய ஓட்டி திரிகின்றாரே.
யார்? ஆமா,
காடே குடிய கம்பளி நடிகர் மட்டும் மடையன்.
மடையன்
அந்த இடையன் கண்ணன் தூதாக வந்தான்.
தெய்வம் பகவான் கண்ணன் தூதாக வந்தாரு.
எவனோ ஒருத்தவன் அவன் வந்த நேரத்திலே துரியோதன மகாராஜனே, பாண்டவர்க்கு ஆதியிலே பாதியை தருவதாக சொன்னாயே,
ஆமா, ஆமாம், துரியோதன மகாராஜாவே, ஆதியில் பாதியை தருகிறேன் என்று சொன்னாயே,
அந்த பேர்பாதி நாடு கொடு என்று கேட்டான்.
அடே கொடு என்று கேட்கிறார். கொடுத்துட்டீங்களா?
பாதி நாடு கொடுக்கிறாம இருந்தா நான் ஏன்டா சூதாட போறேன்?
ஓ, அடடே, அது நான்
நான் ஏன் அபகரிக்க போறேன்? நான் ஏன்டா காட்டுக்கு அனுப்ப போறேன்?
ஆமாங்க, இல்லை,
இல்லை பாதி நாடு கிடையாது போடா நம்பர்.
அடுத்த ராஜ்யம் கிடையாது.
பாதி இல்லை என்றால் என்ன?
ஆமா,
ஐந்து நாடு ஐந்து பட்டினமாவது கொடு என்று கேட்டான்.
அடே ஐந்து பட்டினமாயிலும் கொடு. குட்டியா?
இல்ல
கிடையாது, அதுவும் கிடையாது.
இல்ல நம்பர். ஐந்து சிற்றூர்,
ஐந்து சிற்றூர்,
ஐந்து வீடு, ஐந்து அடி மண்.
ஆமா,
என்ன இல்ல நம்பர்.
ஆமா, நாடு,
கொடுத்தால் நாடு, இல்லை என்றால் சண்டைக்கு வருவதாக போடு.
சண்டைக்கு வருவதாக கை போடு.
ஏன்னா கடைசியிலே சண்டையிலே வெல்பவர் நாட்டை ஆண்டு கொள்ளட்டும், அப்படின்னு கரம் நீட்டினான்.
நாட்டை ஆண்டு கொள்ளட்டும் கரம் நீட்டினார்கள்.
பெரியவர்கள் வார்த்தையை நம்பி கன்னடத்திலே சண்டைக்கு வருவதாக கரம் தட்டினேன்.
நம்பி கரம் தட்டினீர்கள்.
கரம் தட்டி நாள் முதற்கொண்டு நேற்று வரை பதினாறு நாள் யுத்தம்.
நாள் முதற்கொண்டு பதினாறு நாள் சண்டை.
முதல் நாள் சண்டையிலே எண்ணூத்தி ஐம்பத்தாறு வயதுபடித்த பீஷ்மருக்கு சேனாதிபட்டம் கொடுத்தேன்.
ஆமாங்க, சேனாதிபட்டம் கொடுத்தீர்கள்.
முதல் நாள் சண்டையிலே எனக்கு வெற்றியை தேடி கொண்டார்.
உங்களுக்கு வெற்றியை தேடி தந்தார்.
முதல் நாள் சண்டையிலே வெற்றி, இரண்டிலே தோல்வி, மூன்றிலும் தோல்வி, நான்கிலும் தோல்வி, ஐந்திலும் தோல்வி, ஆறிலும் தோல்வி, ஏழிலும் தோல்வி.
வெற்றி, இரண்டில் தோல்வி, மூன்றிலும் தோல்வி, நான்கிலும் தோல்வி, ஐந்திலும் தோல்வி, ஐயோ, ஆமாம்,
எட்டாம் நாள் சண்டையிலே அரவானை கொண்டான் நலம்பஜா சூரன்.
அலம்பஜாசுரன் அரவானை கொன்றார்.
எட்டாம் நாள் சண்டையிலே எனக்கு வெற்றி,
அடி எட்டாம் நாள் சண்டையில் உங்களுக்கு வெற்றி, தோல்வி.
ஒன்பதாம் சண்டையிலே தோல்வி. ஆனால் பத்தாம் நாள் சண்டையிலே சிகண்டி முன்னிற்க அர்ஜுன பாணத்தால் அம்பு படுக்கையில் படுத்து விட்டார் பிதாமகர்.
பத்தாம் நாள் சண்டையிலே சிகண்டி முன்னிற்க அர்ஜுனன் பாணத்தால் ஆமா, பீஷ்மாச்சாரி.
அப்படி அவர் வீழ்ந்து விட்டு விட்டாலும் அப்படி பதினோராம் சண்டையிலே குரு துரோணாச்சாரிக்கு சனாதி பட்டம் கொடுத்தேன்.
ஆமா, பதினோராம் நாள் சண்டையில் துரோணருக்கு சேனாதி பட்டம் கொடுத்தீர்கள்.
பதினொன்றிலே தோல்வி, பனிரெண்டிலும் தோல்வி, பதினொன்றாம் சண்டையிலே
தோல்வி, பன்னிரண்டில் தோல்வி. பதிமூன்றாம் நாள் சண்டையில்
அபிமன்னவை கரம் வேறு சில பேராக துண்டித்துக் கொண்டோம்.
அபிமன்யனை கரவேறு சிறுவேக துண்டித்து தோன்றீர்கள்.
பதிமூணாம் சண்டையிலே வெற்றி,
பதிமூன்றாம் நாள் சண்டையில் வெற்றி,
பதினாலிலே தோல்வி. பதினைந்தாம் நாள் சண்டையிலே குரு துரோணாச்சாரியார் துஷ்டத்தை கரத்தால் மாண்டு போனார்.
ஆமா, குரு துரோணாச்சாரியார் துஷ்டத்துவன் கரத்தால் மாண்டார்.
நேற்று பதினாறாம் சண்டையிலும் தோல்வி.
தோல்வி.
ஆக பதினாறாம் சண்டையிலே வெறும் மூன்று நாள் மட்டுமே எனக்கு வெற்றி.
ஆமாங்க, உங்களுக்கு மூன்று நாள் மட்டுமே வெற்றி.
மற்ற அனைத்திலுமே பாண்டவரே வெற்றி பெறுகின்றார்.
அவர்களே வெற்றி பெறுகிறார்கள்.
போனது போனாலும் இன்று பதினேழாம் சண்டை துவங்க இருக்கிறது.
ஆமா, துவங்க இருக்கிறது.
யாருக்கு?